காவல் சென்றேன், பெருமையாக வார்த்து விட்டேன்.
ஐயா எம்மா காசு ஏத்துட்டு போனீங்க, நல்லபடியா முடிச்சிட்டீங்களா?
ஆஹா, என்ன பெருமை, என்ன சிறப்பு, என்ன காட்சி எனக்கு.
அங்க காசிக்கு போனீங்களா, என்ன பாத்தீங்க?
டேய், என்னப்பா
ஓ இல்ல காசிக்கு போனீங்களே, அங்க என்ன கோயிலுக்கு போனீங்களா? இல்ல இல்ல இந்த பணங்கள்லாம் எரிதானே அத்தை பாத்தீங்களான்ற.
ஆலயத்தான் உன்னை என்ன பார்க்க சொல்ற? அதை பார்க்கவில்லை நான். ஆலயத்திலே சென்றேன், தரிசனம் கிடைத்தது, பெருமையாக திரும்பி வந்தேன்.
என்ன காசி மாநகரம்
6 மாத காலம் முடிந்தது. பல பல ஆலயத்தெல்லாம் சுற்றி வருவதற்காக
எப்ப 6 மாச காலம் ஆகி போச்சு நீங்க போய் காசிக்கு மட்டும் போல.
பல ஆலயங்களை சுற்றி பார்த்த ஆலயத்தெல்லாம்
என்ன பலவிதமான ஸ்தலங்கள், புண்ணிய ஸ்தலங்கள்
என் தங்கை மகளுக்கு நல்ல பெருமை கிடைக்க வேண்டும் என்றுதான் சென்றேன் நான்.
என்ன போயிட்டு வந்துட்டீங்க. அந்த அம்மா போய் பார்க்கணுமே, 6 மாசம் ஆகி போச்சு. ஜெயிலு தாங்குதா இல்ல வேற எங்கன்னா போய்க்குதா?
வேற எங்க போவாங்க?
இல்ல நீங்க காவல் இல்லாத போயிட்டு.
ஆட்கள் இருக்கிறாங்க, உணவுலாம் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
ஆமா பாக்கலாம் பாக்கலாங்க.
குரல் கொடுத்து பார்ப்போமே.
இல்ல எங்கன்னா போயிட்டு இருக்குதோ, இல்ல இருக்குதோ ஜெயில இருக்குதோ, எங்கன்னா போய்க்குதோ.
அம்மா கலந்தாரி,
புரியல.
கலந்தாரி, என் தங்கை மகளே கலந்தாரி.
அதான் இதில் எடு.
மாமா
என்னது,
எப்பா ஏன் மகாராஜா என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்குது?
மாமா
என்ன
எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
என்ன தாட்டியா மாமான்னா நீங்க கூப்பிட்டீங்கன்னா இப்பதான் ஒரு மாதிரியா மாமா.
ஒரு இசையா வருது, ஆனால் மாற்றமாக இருக்கிற குரல்.
என்ன அந்த குரல் அப்படியே உள்ளவே போகுது மாமா அப்படின்னா என்ன அர்த்தம்?
சென்றானே காசிக்கு உன் மாமன் கர்ணன் வந்திருக்கிறேனம்மா.
ஆமா மாமா வெளியா?
மாமா நீங்களா வந்துக்கிறீங்க மாமா? மாமா காசிக்கு போனீங்களா?
சிறைசாலை உள்ள நான் வரக்கூடாதல்ல.
மாமா காசிக்கு போனீங்களா?
ஆமா,
எப்படி திருநெல்வேலிக்கா வந்தீங்க மாமா?
எப்ப காசி எங்க இருக்குது, திருநெல்வேலி எங்க இருக்குது, என்ன போராட்டமா போச்சு. என்ன ஐயா அப்படி கேக்குற?
மாமா திருநெல்வேலி போனீங்கன்னா அல்வா வாங்கிட்டு வரைக்கும் பார்த்தேன்.
ஓ ஓ திருநெல்வேலியில ஏன் மகாராஜா என்ன அல்வா கேக்குது? என்ன குழந்தை?
எனக்கே ஒன்றும் புரியவில்லையடா.
ஏன்னா திருநெல்வேலியில அல்வா விற்கிறாங்க. இருட்டு கடை, இருட்டு கடை திருட்டு அல்வான்னு சொல்லுவாங்க.
சிறப்பாங்க.
ஏன்னா அந்த இப்ப கூட பார்த்தா அந்த கடைக்குள்ள லைட்டு கிடையாதான்.
திடீரென்று ஆசைப்பட்டு கேட்கிறாள் என்ன?
அல்வா ஏன் கேக்குது? வேற என்ன கேக்குது பார்க்கலாம்.
ஏமா கலந்தாரி, என்னமா
மாமா எனக்கு மாங்காய் சாப்பிடலாமான்னு இருக்குது மாமா, சாம்பல் சாப்பிடலாமான்னு இருக்குது மாமா.
என்னடா இது, மாங்காய் சாப்பிடலாமா இல்ல சாம்பல் சாப்பிடலாமா?
எதற்கு இதெல்லாம் எப்ப சாப்பிடக்கூடியது, எந்தெந்த நேரம்?
ஏன் மகாராஜா புல்தே சேர்ந்ததான் இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
ஏய், அப்படின்னு சொல்ல, மாசமாக இருந்தால் கேட்பார் சில பேர்.
இல்ல என்ன கர்ப்பமா இருந்தா மாங்காய் சாப்பிடலாமா இல்ல சாம்பல் சாப்பிடலாமா, புளிப்பான ஐட்டமே சாப்பிடலாம்னு தோணுமா?
புளிப்பு வகைகள் சாம்பல் இனிக்குமா?
குழந்தையா அதெல்லாம் கேக்குது.
எனக்கே ஒன்று புரியவில்லையே.
என்ன நடந்திருக்கும்?
ஏமா கலந்தாரி, கொஞ்சம் வெளியே என்னமா கேட்கிறேன், என்ன எனக்கு ஒன்றுமே
மாமா
ஏமா ஏன் அதெல்லாம்
புரியவில்லை, என்ன நீ கேட்பதெல்லாம்?
மாமா மாமா முன்ன மாரி என்னால உட்கார முடியல, எழுந்துக்க முடியல, எனக்கு அப்படியே ஒரு வாந்தி வாந்தியா வருது.
கேக்குற நீ? ஆ ஆ ஆ ஆ எப்பா
நாங்க தான் வயதான உட்கார முடியாது. உனக்கு என்னம்மா?
என்ன ஏன் உக்காந்தா ஏத்துங்க இல்லையா?
உனக்கு என்ன
மாமா?
ஓ
எது சாப்பிட்டாலும் லொடக்கு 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 லொடக்குன்னு வாந்தி வருது மாமா.
எப்ப வாந்தி வந்துட்டா?
டேய், என்னதான் நடந்தது நீ பார்த்தே இல்லையா? உன் மனைவி
ஏங்க நான் மட்டும் எப்படி ஜெயில போக முடியும்?
ஓ, உணவு கொடுத்தெல்லாம் அதுக்கு ஒரு ஆள் உன்னுடைய மனைவி.
அதுக்குன்னு தனி ஆளு. நான் வாசிப்பு தான் நின்று கிடக்குறேன்.
ஆமா,
நீ காவல் எப்படி இருக்கிறியோ நானும் ஒரு பக்கம் நின்று கிடக்குறேன்.
ஏதோ மாற்றமாக சொல்லிக் கொண்டு ஏதோ அதை பிணைத்துக் கொண்டிருக்கிறாள். என்ன இது?
இந்த குழந்தை வெளியே கூப்பிடுங்க, அப்பதான் தெரியும்.
ஏமா நீ வா, வெளியே வா.
முதல்ல வெளியே வா. நீ
எனக்கு என்ன கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. காவல்,
வெளியே வரையா இல்லையா? ஓ மகனே, இல்ல இல்ல பாருங்க, இது குழந்தை வந்தா தெரிஞ்சு போடும் நம்மளுக்கு.
எனக்கு என்ன கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
வரட்டும்.
வா.
ஐயோ ஐயோ
கிரீன் கலர் புடவை நல்லா இருந்துச்சு. கிரீன் கலர் புடவை கலரு அதான்.
ஐயோ ஐயோ மகாராஜா பாருங்க, அங்க பாருங்க. ஐயோ
ஐயோ,
எப்பா
என் தங்கை மகளா இது?
ஏங்க என்ன உங்க தங்கச்சி எப்படி ஆயிட்டு இருக்குது என்ன?
மாமா என்னால நிக்கவே முடியல மாமா, திருன்னு வருது மாமா.
எப்பா நான் மகாராஜா உங்க காவல் இது மாதிரி வந்து போச்சு, என்ன ஒண்ணுமே புரியல நம்மளுக்கு.
இதெல்லாம் வேதனையா சோதனையா எனக்கு ஒன்றுமே புரியவில்லையடா காவலன்.
ஐயோ ஏங்க நீங்க பாட்டுன்னு காசிக்கு போயிட்டீங்க.
இதற்கு தான் ஏதோ ஏதோ வாவத்தாடி கொண்டிருந்தாயா சிறைசாலையிலே.
மாமா
இந்த மூட்டை யாரு கட்டினதுமா?
சொல்லுறா.
மூட்டையா இது
வேற என்ன இது?
மாமா? நானும் 5 மாத கர்ப்பமாகியதாலே,
5 மாசமா?
9 மாசம் நானும் 5 மாத கர்ப்பமாகியதாலே எனக்கு உடல் எல்லாமே இப்படி சோறுவதையோ மாமா. என் உடல் எல்லாம் சோர்ந்து போச்சு
ஐயோ, இதெல்லாம் எனக்கு தலையெழுத்தா ஒன்றுமே புரியவில்லையடா. டே காவல்,
என்ன போராட்டமா போய் செய்யுது.
மாமா. மாங்காய் இருந்தா கொடுங்களேன்
அன்னைக்கு சத்தியாவில் கட்டேன் கர்ணம்
வாங்காரமா, அந்த கடைக்கு போய் வாங்கிடுறோம்.
இதற்கு தான் சாம்பல் வாங்கியாரியா மாங்கத்துல ஆசையா இருக்குன்னு சொல்லி கொண்டிருந்தாளா உள்ள
காவலுக்கு வந்தால் ஏறி
ஐயோ என்னன்னு ஒண்ணு புரியல. எப்படி ஏங்க நீங்க காவல் இது என்ன ஆச்சு என்னன்னு விளக்கமா கேளுங்க.
மாமா.
எப்படி?
இப்பதான் 5 மாசமா இருக்கிற மாமா.
அலங்காரி? என்ன நடந்தது விளக்கம் சொல்லு.
ஏமா இரு 5 மாசமா வேற பூ எதுனா முடிச்சாங்களாமா?
அதுதான் கேட்டேன்
யாரா முடிப்பாங்க?
ஐயோ 5 மாசத்துல பூ முடிப்பாங்க, அதுக்கு கேக்குறேன்.
மாமா. 5 விதமான சாப்பாடு சாப்பிடலாமான்னு இருக்குது
ஐயோ ஐயோ, தலையெழுத்தா இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியவில்லையே.
அதுதான் கேட்டேன் இப்போ. ஐயோ ஐயோ ஈசா
ஈசா ஜெகதீசா, இதுதானா?
எப்பா ஏமா என்ன சொல்லுமா என்ன இது?
மாமா. வயிற்றுல உங்க மறுபடியும் எட்டி எட்டி வலிக்கிறேன் மாமா.
எப்பா ஐயோ ஐயோ எப்பா 5 மாசத்துலயேவா?
ஆமா
எப்பா
ஐயோ, கர்மங்களை தீர்க்க நான் காசிக்கு சென்றார் பின்துடர்ந்தே வருகிறதடா.
5 மாசத்துலயே ஒதுக்குதுனாக்கா?
கர்மணிகள் எனக்கு பின்துடர்ந்தே வருகிறதே.
ஐயோ இது ஏங்க
இதெல்லாம் என் தம்பிடத்திலே சொன்னால் எனக்கு என்ன?
தவறு மாமா, தவறு மாமா.
துரியோதன மகாராஜாவுக்கு தெரிந்தால் நம்மளை என்னதான் செய்வாரோ?
யார் அந்த உன்னை
மாமா இல்ல உனக்கு பேரன் பரப்பானே பேத்தி பரப்பானே மாமா.
எப்படி? ஓ
மாமா நீ வரைக்கும் விடக்கூடாது மாமா.
ம்
நீ போய் அத்திட்டுன்னு வந்து எனக்கு 5 விதமா சாப்பாடு செய்து என்னை உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு கொடுக்கணும் மாமா.
பத்தியா? யார் முடுக்கா?
சிரசாலே பத்திரமாயிரு, காசிக்கு சென்று வருகிறேன். கர்ணனுடைய தீர்ப்பு உனக்கும் நன்மை கிடைக்கும்.
ஆமா
மாமா
உனக்கும் நீ சிரசால் இருக்கிறது விடுதலை.
இரு இரு, இப்படி நீ இருக்கிற இது காரணம் யாரு?
உண்மை சொல்.
எனக்கு மாங்காய் சாதம் தான் வேணும் மாமா.
சொல்லாத.
யார் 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 யார்
யார் யார் யார் யார் யார் யார்?
சொல்ல சொல்லாதே.
மாமா
யார் இதற்கு உண்மையை சொல்லு.
நான் இப்பதான் மாமா 5 மாசமா குழந்தைக்கு எதுனா ஆக போகுது.
ஐயோ
ஐயோ வேதனையா இது, வேதனையா வேதனை.
இந்த மாமா என்ன நீ அடிச்ச பெரிய மாமா வேலை எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் சொல்லிடுவ.
ஐயோ
ஈசா ஈசா ஜெகதீசா ஆண்டவா.
ஐயா, காவல் இருந்தது பத்தாதா, இது வேற நம்மளுக்கு பையா.
மாமா ஐயோ என்னால நிக்க முடியல மாமா.
நீ உக்காஞ்சிக்கோ, நிக்காத, உக்காஞ்சிக்கோ.
ஐயோ,
ஏம்மா பெரிய மூச்சு வாங்குது மாமா.
யார் வந்தது? என் கர்ணன் களவு நடந்திருக்கு. யார் காரணம்?
ஏமா குழந்தை கொஞ்சம் விளக்கமா சொல்லுமா, அப்புறம் மகாராஜா
உண்மை சொல்லு.
மெட்ராது கேள் மாமா.
ஐயோ ஐயோ உன்ன ரெண்டு குத்தாதான்.
மிரட்டாதுவான். நான் எப்பேற்பட்ட அந்தஸ்தில் இருக்கிறேன், மிரட்டாதுவான். உண்மை சொல். யார் வந்தது? கர்ணன் காவலை யாரா வந்தார்களா?
இரு மாமா, குழந்தை எதுனா ஆக போகுது. இந்த மாதிரி நீ அந்த
உண்மை சொல்.
சொன்னா சொல்.
காவல்காரன் பேசி கேட்டு அந்த ஜாட்டில கை வச்ச மொத்தத்துக்கு காரணம் நீ தான் சொல்லிவிடு.
இப்ப ஐயோ
ஐயோ ஈசா
மொத்தமா உன் தலையில வச்சுடுவேன்.
சத்யா ஆச்சா, இது ஒரு சாக்கு.
ஜெகதீசா, உண்மையை சொல்லு.
ஈசா
எப்பா மாமா
ஐயோ, இதெல்லாம் என்னடா எனக்கு டேய்.
நீ இப்படி போனியா இப்படி வந்துட்டாரு
யாரு
யார் வந்ததுமா?
அவர்தான்.
அவர்தான்.
துரியோதன் தம்பி மாதிரி யாராவது வந்தார்களா?
அவங்க தம்பியார் என்ன வந்தாங்களா?
களவு நடந்து விட்டதா சொல்லு கந்தாரி.
அது அது வந்து
ஐயோ ஈசா ஈசா ஜெகதீசா,
எப்பா இதான் போராட்டமா போச்சு ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, யாரு அவரு?
அவர் வந்தாரா
அவரு நான் யாரு? ஏங்க இன்னும் ரெண்டு அடி குட்டாதான் இது வாயில விட்டு வெளியே வரும்.
அப்புறம்
யாரு?
மாமா அவர்தான் மாமா,
அவரு தான் அவரு தான். ரெண்டு போடுங்க.
உண்மை சொல்.
சொல்லு உண்மையா.
அவர்தான் மாமா காரணம் மொத்தத்துக்குமே அவர்தான்.
அவரு அவரு
யார் அவரு?
உண்மையை சொல்லு.
முதல்ல முத்தம் கொடுத்தாரா?
ஐயோ ஐயோ ஈசா ஜெகதீஷ்,
ஐயோ இல்ல, அப்புறம் அதான் மொத்தம் சொல்லிக்கிறேவா. முதல்ல முத்தம் கொடுத்தாரா, அப்புறம் கையை வச்சாரா, சொல்லிக்கிறேவா.
நீ கவனிடுறா பாய்.
அப்புறம் ஏமா சொல்லுமா பட்டுன்னு.
நைஸா கை தொட்டாரு.
அடி பாவி, அதுதான் யார் என்று கேட்கிறது.
ஐயோ ஐயோ போராட்டமா போய்.
காரணம் யாரு?
அவர்தான் மாமா,
அவரு தான் அவரு தான் திருப்பி திருப்பி.
அவர்தான் மாமா.
இடுதடி கூட மேல டாப்ல கொடுக்க போறேன் இப்போ. அப்பதான்
அப்பதான் உண்மை வெளியே வர போகுது. ஓ
ரெண்டு பேரும் யாருன்னா வந்து அவரு சொல்லு.
அதான் சொல்லிட்டேன், அவரு அவருன்னா.
மாமா
சொல்லி தோடி பாவி பழிஞ்சாலா இவனாதே.
அப்ப மாங்காய் வாயன் தெரியா?
ஏய்
போடு போடு.
டாப்ல ஒண்ணு குத்தாதாங்க இது சொல்ல போகுது.
அது வந்து
வந்து வந்து சொல்லாதம்மா. ஏமா?
மதுரையில இருந்து எங்க கணவர் வந்தாரு.
அதுல வீட்டுக்காரரு.
ஆமா.
உங்க ஆண்டியா?
ஆமா, பேர் சொல்லு நீ.
எப்பா, உங்க வீட்டுக்காரர் வந்து புளியந்திர
அவரு எதை வந்தாரு?
கணவரே யார் என்று தெரியாமல் வளர்ந்தவள் இவள்.
எப்படி கணவர் வந்தாரு?
இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி யாரு, காரணம் யார், கணவன் வந்தது யார், சிரசால போட்டதுக்கு எப்படி தெரியும் அவனுக்கு, எப்படி ஏதோ போய் சொல்கிறாயா?
அம்மா சொல்லி இருக்கிறாங்க, உன் கரத்துல இருக்கிற மாதிரி கனியா இருக்கும், அதை காட்டினா அவரு தான் உங்க கணவர். அவர் வந்தாரு, காட்டினாரு. அப்புறமா முதல்ல கை தான் தொட்டாரு. நான் வானான்னு.
ஏம்மா, என்ன காட்டினாருமா? காட்டினாரு, காட்டினாரு, என்ன காட்டினாரு?
கணையாழி.
ஓ, மோந்திரமா?
யார் என்று சந்தேகமாக கேட்டதினால் கனியாய் காட்டினார்.
கணையாழி காட்டினா எல்லாம் கரெக்டா சொல்றாரு மாமா.
காட்டினாரு, காட்டினாருன்னா.
முதல்ல
ஒருவருக்கு ஒரு சின்னஞ்சிறு வயதிலே ஒருவருக்கு ஒரு கல்வி சாலையை கலையாயை மாற்றிக்கொண்டு திருமணம் முடித்தோம்.
பாணிகிரகணம் காந்திர திருமணம் முடிஞ்சு போச்சு குழந்தையா இருக்கும் போது.
அதை காட்டிருக்கிறான் போல் தெரியும்.
அந்த அடையாளமாக அந்த கணையாழி
உண்மையா
உண்மையா வீட்டுக்காரன்னு சொன்னாரா? முதல்ல முத்தம் கொடுத்தாரு, அப்புறம் கை வச்சாரு, அப்புறம்
ஆய்! என் மாமா காவல் கர்ணன் காவலில் இருக்கிறார். ஆபத்து நேரம் எல்லாம் சொல்லி தொலைக்கிறானே.
இருந்தா.
ஏங்க, கணவரா இருந்தா கூட இது தப்பு தானே, தவறான செயல் தானே.
போனா உட்கார் போ. வரும்போது.
களவு.
வரும்போது போ.
அவர் ஆசையா தொட்டாரு, நான் மொத்தமே மறந்துட்டேன்.
ஐயோ ஆண்டவா.
நான் போராட்டம்.
நான் பொடி அவுக்காதீங்கன்னு
ஏய், ஐயோ. ஏங்க, டாப்ல ஒண்ணு இசிங்க.
நான் என்ன பண்ண முடியும்?
வேற சார்ஜ் இல்லை. அதுவும் சார்ஜ்.
மாமா, அப்ப நீ கண்டிப்பா மாங்காய் வாங்கிக்கணும் வரியா?
ஏங்க.